எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். நான் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக சின்ன கத்திரிக்காவாக வாங்கிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கொஞ்சம் கலருக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், கடுகு, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, இது வத்தல் பொடி, கொஞ்சம் எள் புளியை வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் எடுத்துக்கலாம். முத சொல்ல மறந்துட்டேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பா கொஞ்சம் ஒரு பதினஞ்சு வெங்காயத்தில் நான் பாதி வெங்காயத்தை பொடிசாக இப்படி நறுக்கி வச்சுருக்கேன். மீதியை இப்படி முழுசாக வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முத கத்திரிக்காவை வந்து நீங்கள் இந்த காம்பு பகுதியை வந்து கொஞ்சம் இப்படி வெட்டிட்டு முழுசாக வெட்டிடாதீங்க. நல்லா இப்படி பார்த்துக்காங்க, பு புழு ஏதாவது இருக்கான்ட்டு. இப்படி நம்ம எல்லா கத்திரிக்காயும் நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் தே நிறையா தான் தேவைப்படும். நான் நல்லெண்ணெய் விடுறேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காவை போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் இப்படியே கிளறி கொடுங்க. கொஞ்சம் எண்ணெய் மேலே தெறிக்கும், அதனால கொஞ்சம் கவனமாட்டு கிளறி கொடுங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் கலர் மாறிடுச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். நான் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். கடுகு கடுகு பொரியட்டும். கொஞ்சம் ஜீரகம், வெந்தயம், இப்போ கருவேப்பிலை, இப்போ நான் முழு வெங்காயம், இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை போட்டுக்கலாம்.
இப்போ மஞ்சள் பொடி, இப்போ சில்லி பொடி, மல்லித்தூள். நான் கலருக்கு கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பொடி போடுவேன். இதை கொஞ்சம் கிளறி கொடுத்துக்காங்க. நம்ம ஒரு நிமிஷம் அப்படியே இந்த எண்ணெயில் இந்த மசாலாலாம் கொஞ்சம் அப்படியே வறுபடட்டும். கருகிடக்கூடாது, கவனமாட்டு கிளறி கொடுங்க. இப்போ நான் கரைச்சி வச்சுருக்கிற புளி விடுவேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு போடுவேன்.
இப்போ நல்லா கொதிக்கட்டும். இது உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் வச்சும் சாப்பிடலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்கலை. இந்த குழம்பெல்லாம் அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இந்த கத்திரிக்காவை போட்டுடலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நான் இப்போ கொஞ்சம் சர்க்கரை போடுறேன். நல்லா இந்த மாதிரி இது கொஞ்சம் சுகர் சர்க்கரை சேர்த்தோன்னா அது கிரேவி நல்லா இருக்கும். இப்போ த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.